அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். மனிதன் பண்பட்டு தான் தன்னுடைய சமுதாயத்தோடு ஒன்றிணைந்து வளர்ந்து வந்திருப்பதற்கான சான்றுகளாக கருதப்படும் கூறுகளிலே மொழிக்கு ஒரு முக்கிய இடம் உண்டு. சித்திர எழுத்துக்களிலிருந்து தொடங்கிய பல மொழிகளும் சிறுகச் சிறுக வளர்ந்து கொண்டே போய் மிகச் சீரிய ஒரு இலக்கண பின்புலத்தோடு அந்த இலக்கணத்தின்படி வரையறை செய்யப்பட்ட இலக்கியங்கள் தோன்ற காலந்தோறும் தன்னுடைய எண்ண ஓட்டங்களை வெளியுலகத்திற்கு அறிவிக்க மனிதன் இதை ஆகச்சிறந்த கருவியாக பயன்படுத்தி வந்திருக்கிறான். மிக தொன்மையான மொழிகள் எங்கெங்கெல்லாம் நிலவியதோ அந்த பகுதிகளிலெல்லாம் தொன்மையான நாகரீகம் நிலவியதற்கான சான்றுகளும் தொடர்ந்து கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. உலகளாவிய நிலையில் மனித சமுதாயத்தின் வரலாற்று வளர்ச்சியை பார்த்தால் அவன் குகைப்புறங்களிலே, குகை சுவர்களிலே எழுத்துக்களுக்கு முன்பாக கூட ஓவியங்களை தீட்டத் தொடங்கி அதன் பின் பாறை கிறுக்கல்களாக வளர்ந்து சிறுகச் சிறுக தான் மற்றொருவரிடம் தன்னுடைய தேவைகளை, எண்ண ஓட்டங்களை பகிர்ந்து கொள்வதற்கு பேச்சின் துணை கொண்டும் ஒலி எழுப்பி அந்த ஒலிக்கு ஒரு வடிவம் கொடுத்து எழுத்துக்களாக்கி சொற்களை தோற்றுவித்து சொற்களை கொண்டு வரிகள் அமைத்து என்றிப்படி ஒரு நீண்ட நெடிய வரலாற்று பயணத்தை மொழி வளர்ச்சி கொண்டுள்ளது. ஒவ்வொரு பகுதிகளிலும் வாழ்ந்த மக்கள் அவரவர்களுக்கு தேவையான சொற்களை வடிவமைத்து கொண்டு அதன் மூலமாக ஒரு எழுத்து நடை, அதை எழுதும் விதம் ஆகியவற்றையும் உருவகித்து கொண்டார்கள். இப்படி மொழி சார்ந்து வளர்ந்து வந்த பண்பாடுகள் பல பகுதிகளிலும் விரிவடைந்து கொண்டே போக மொழிகள் ஒன்றோடொன்று கலக்கவும் தொடங்கின. இதனால் ஏற்பட்ட பல்வேறு மாற்றங்கள் வரலாற்று பின்புலத்தை ஆய்ந்து நாம் அறிந்து கொள்வதற்கு வழிவகை செய்கிறது. தமிழகத்திலேயே மிக தொன்மையான மொழியாக கருதப்படும் TAMIL பெரும்பான்மை வழக்கிலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாகவிருந்தே எழுத்துருவம் பெற்று வளர்ந்து வந்திருக்கும் நிலையிலே தொன்மை TAMIL மொழியிலும் கூட வடமொழி, பிராகிருதம் ஆகியவற்றின் சாயல் கலந்திருப்பதை பல்வேறு அகழ்வாராய்ச்சிகளின் மூலமாகவும் தொன்மை கல்வெட்டுகளின் மூலமாகவும் அறிந்து கொள்கிறோம். இந்த மொழியியல் சார்ந்து, அதிலும் குறிப்பாக இந்திய தேசத்தில் மொழி சார்ந்த ஆராய்ச்சிகள் முதன் முதலில் பிரபலமாக தொடங்கப்பட்டதாக அறியப்படுவது பதினெட்டாம் நூற்றாண்டில்தான். அந்த அளவில் பதினெட்டாம் நூற்றாண்டில் இங்கே மொழியியல் சார்ந்து ஆராய்ச்சிகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தவர் யார்? சர் வில்லியம் ஜோன்ஸ் என்றழைக்கப்படும் ஆங்கிலேய அதிகாரி, நீதிபதியாக இந்தியாவில் கல்கத்தா நகரில் நியமிக்கப்பட்டவர்தான் முதன் முதலில் இந்தியாவின் மொழியியல் பின்புலத்தை மிகப்பெரிய அளவிலே ஆராய்ந்து அந்த ஆராய்ச்சியின் முடிவுகளையும் அறிவித்தவர்.
இவர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதுகளில் லண்டன் நகரத்தில் வெஸ்ட்மினிஸ்டர் பகுதியிலே பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயரும் வில்லியம் ஜோன்ஸ் என்பதுதான். கணிதவியல் அறிஞராக இருந்த இவர் தந்தையார் கணிதத்தில் நாம் அதிகம் பயன்படுத்தும் பை என்ற குறியீட்டை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர். இருபத்தி இரண்டின் கீழ் ஏழு என்று அந்த பகுப்பு தொகை கொண்டு கணிதத்தில் பல்வேறு முக்கியமான கேள்விகளுக்கு நாம் விடை தேடுகிறோம். அந்த பை என்ற குறியீட்டை அறிமுகப்படுத்திய இவருடைய தந்தையார் இவர் மூன்று வயது குழந்தையாக இருந்தபோதே இறந்துவிட்டு போனார். இவருடைய தாயார் செல்வச் செழிப்புள்ள பின்புலத்திலிருந்து வந்தாலும் பல்வேறு காரணங்களாலே ஏழ்மை இறுக பிடித்து கொண்டிருக்க இவருடைய பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை லண்டன் பல்கலைக்கழகத்திலேயே முடிக்கும்படியாய் அமைந்தது. இவர் தன்னுடைய இளங்கலை மற்றும் முதுகலை பட்டப்படிப்பெல்லாம் முடித்து கொண்ட நிலையில் தன்னுடைய குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய சூழ்நிலையில் அடுத்து என்ன செய்வதென்று சிந்தித்துக் கொண்டிருந்த போது லண்டன் நகரிலிருந்த அரசு பாரம்பரியத்தில் வந்த ஏழு வயது சிறுவன் ஒருவனுக்கு பாடம் கற்பிக்கும் பணி இவருக்கு கிடைத்தது. மிக உயர்ந்த அந்த பணியிலே நல்ல சம்பாத்தியத்தோடு கூட ஏழு வயது சிறுவனுக்கு அடுத்த ஆறு ஆண்டுகள் இவர் பாடம் கற்பிக்கும் ஆசிரியராக நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலைக்கு இவர் உயர்வதற்கும் முன்பாகவே சிறு வயது முதல் எட்டு வயது ஆகியிருந்த நிலையிலேயே மொழிகளின் பேரிலே இவருக்கு ஒரு பற்று ஏற்பட்டிருந்தது. ஆங்கில மொழி புலமை என்பது இயல்பாகவே வீட்டில் பேசி வழக்கில் வந்ததால் இருந்தது. இதை தவிர கிரேக்கம் மற்றும் லத்தீன் ஆகிய மிகவும் தொன்மையான இரண்டு மொழிகளை அதனுடைய இலக்கிய செழுமையோடு கூட இவர் நன்கு கற்றறிந்திருந்தார். பதினேழு வயதிற்குள்ளெல்லாம் மொழிபெயர்க்கும் அளவிற்கு, அதிலும் பாரசீக நூலை பிரெஞ்சு மொழிக்கு மொழிபெயர்க்கும் அளவிற்கு இவருடைய மொழி புலமை விஸ்தீரணமடைந்திருந்தது. இதனால் இவர் மிகப்பெரிய மொழியியல் வல்லுநராக ஆவதற்கான குறியீடுகள் இவருடைய பதின்ம வயதிலேயே தென்பட்டது. அதைத் தொடர்ந்து இவர் இன்னும் பல்வேறு அரசியல் முயற்சிகளிலே நுழைந்து அரசு பணியிலே சேர்ந்து விட வேண்டும், ஆட்சி பணியிலே சேர வேண்டும் என்று முயற்சி செய்தார். அதற்காக நடந்த ஓரிரு தேர்தல்களிலே போட்டியிட்டு எல்லா தேர்தலிலும் தோல்வியுற்றதால் அதிலிருந்து வெளியேறினார். அரசாங்கத்தை எதிர்த்து சில கேள்விகள் கேட்டும் அமெரிக்க புரட்சி குறித்து எழுதியதாலும் இவருடைய எழுத்துக்கள் சில வழக்கு வரையில் சென்று விடுபெற்று வந்தது. இந்த நிலையில் இளமை பருவத்தை அடைந்திருந்த இவருக்கு மனைவியாக வாய்த்தவள் சமய பின்புலத்தோடு கூடிய ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் குடும்பத்தில் வந்த பெண். அவளும் கலையுணர்வோடு இருந்தபடியால் தன்னுடைய கணவனின் மொழியியல் சார்ந்த முயற்சிகளுக்கு பக்கத்துணையாக இருந்திருக்கிறார். பாரசீகம், கிரேக்கம், லத்தீன் இன்னும் ஹீப்ரு மொழி உட்பட பல தொன்மையான ஐரோப்பிய மொழிகளிலே தேர்ச்சி பெற்றிருந்த இவர் தன்னுடைய படிப்பு திறனாலும் தனக்கு இயல்பிலேயே வாய்த்திருந்த பேச்சு மற்றும் எழுத்து திறனாலும் ஆங்கிலேய அதிகாரிகளாலே நீதிபதியாக நியமிக்க தகுதியுடையவர் என்று அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதுகளிலே சர்ப்பட்டம் வழங்கப்பட்ட இவர் இந்தியாவில் கல்கத்தா நகரில் நீதிபதியாக பணியில் அமர்த்தப்பட்டார்.
மார்ச் மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நைட்ஹுட் என்று சொல்லப்படும் சர்ப்பட்டம் வழங்கி அதன் பிறகு அங்கிருந்து கப்பல் பிரயாணமாக புறப்பட்ட இவர் அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் கல்கட்டாவிற்கு வந்து சேர்ந்தார். இந்திய துணைக்கண்டம் அதுவரையில் கண்டிராத பல்வேறு வியப்புகளை தனக்கு நினைவுபடுத்தியதையும் புதிதாக காண்பித்து கொடுத்ததையும் எண்ணி மகிழ்ந்தார். தன் மனைவியோடு சேர்ந்து இந்த பக்கத்தில் அதிகம் அறியப்படாததாய், ஐரோப்பியர்களால் அதிகம் அறியப்படாததான மிகவும் வண்ணமயமான ஒரு கலாச்சாரம் தொன்மையான பின்புலத்தோடு கூடி பல பல நூறாண்டுகளாக இங்கே நிலவி வருவதையும் அதிலே தான் ஒன்றிணைந்து கொள்வதையும் தன் வாழ்க்கையின் பெரும் பாக்கியமாக கருதினார். கல்கத்தாவில் பணியில் அமர்த்தப்பட்டிருந்த இவர் இந்தியாவில் மக்கள் கொண்டிருந்த பழக்க வழக்கங்களை கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினார். இவர்களுடைய கடவுள் நம்பிக்கை, சமய கோட்பாடுகள், இங்கே சமயம் எப்படி நிலை பெற்றிருக்கிறது, மக்கள் மேற்கொள்ளக்கூடிய சமய நிகழ்ச்சிகள், விரதங்கள், பண்டிகைகள், இசை, நாட்டியம், இங்கே நிலவி வந்த நீதி அமைப்பு ஆகியவற்றையெல்லாம் கூர்ந்து கவனித்து அதை வாசித்து தெளியும் அளவிற்கு உயர்ந்தார். இவரோடு உடன் நெருக்கமாக பழகிய இந்தியர்களுக்குள்ளே ராமலோச்சன பண்டிதர் என்ற சமஸ்கிருத அறிஞர் ஒருவரின் துணையோடு சில ஆண்டுகளுக்குள்ளேயெல்லாம் சமஸ்கிருத மொழியினுடைய சிறப்புகளை அறியத் தொடங்கினார். எழுத்துக்களிலிருந்து தொடங்கி சிறுகச் சிறுக சமஸ்கிருத மொழியிலே பெரும் புலமை பெறும் அளவிற்கு உயர்ந்தார். அதன் மூலம் இந்திய பண்பாட்டின் தொன்மையான மிகச்சிறந்த இலக்கியங்களாக கருதப்படும் வேத இலக்கியங்கள் தொடக்கமாக, வேத நூல்கள் தொடக்கமாக பல்வேறு வடமொழி நூல்களையும் கற்கத் தொடங்கினார். ஆசிரியர்களினுடைய அறிவுறுத்தலின் பேரில் தகுதியான நூல்களை எடுத்து வாசித்து அதில் இருக்கக்கூடிய மொழியியல் சார்ந்த குறிப்புகளை தொடர்ந்து எழுதி வரத் தொடங்கினார். அப்போதுதான் இவர் ஐரோப்பிய மொழிகளாக விளங்கும் கிரேக்கம், லத்தீன் ஆகிய மொழிகளுக்கு சமஸ்கிருத மொழியோடு இருக்கக்கூடிய நெருங்கிய தொடர்பு புலப்பட்டது. ஐரோப்பிய மொழிகளோடு சமஸ்கிருத மொழி ஏதோ ஒரு காலத்திலே ஒன்றுபட்டு அதோடு இயைந்தே உருவாகி இருக்க வேண்டும் என்று நம்பினார். சமஸ்கிருத மொழியினுடைய பாரம்பரியத்தையும் அது கொண்டிருக்கக்கூடிய செழுமையான இலக்கியங்களையும் கண்டு இது கிரேக்கம் மற்றும் லத்தீன் ஆகிய இரண்டு மொழிகளை விடவும் கூட தொன்மை சிறப்பும் பண்பட்ட நிலையிலுமான மொழியாக தோன்றுகிறது என்றும் இது மிகவும் உயர்ந்த ஒரு பண்பாட்டின் வெளிப்பாடு என்றும் கருத்தில் கொண்டார். இது போன்ற சமஸ்கிருத மொழி குறித்த ஆராய்ச்சிகளை, மொழியியல் பார்வையிலே ஆராய்ச்சிகளை அதுவரையில் அதிகம் யாரும் செய்ததில்லை. ஆயினும் ஆயிரத்தி அறுநூறுகளிலேயே இந்தியாவிற்கு யாத்திரையாக வந்த சில ஐரோப்பியர்கள் இந்த இரண்டு மொழிகளுக்கும் சேர்த்து இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை குறிப்புகளாக கொடுத்து சென்றிருக்கிறார்கள். ஆயினும் ஆராய்ச்சி கண்ணோட்டத்திலே இந்த மொழிகளுக்கிடையே இருந்த வினைச்சொல், இலக்கண அமைப்பு ஆகியவற்றின் ஒற்றுமையை அதுவரையிலும் கண்டறிந்து சொன்னவர்கள் வேறு யாரும் இல்லை. அந்த விதத்தில் சர் வில்லியம் ஜோன்ஸ் இந்திய இயல் குறித்து ஆராய்ச்சிகளிலும் இந்திய பண்பாடு குறித்த ஆராய்ச்சிகளிலும் முக்கியமாக மொழியியல் சார்ந்த ஆராய்ச்சியிலும் மிக முக்கிய தொடக்க புள்ளியாக அறியப்படுகிறார்.
இந்தியாவின் செழுமையான கலாச்சார பண்பாட்டு பின்புலத்தை ஆராய்ந்து அதை போற்றி பாதுகாக்கும் விதமாக ஏசியாட்டிக் சொசைட்டி என்ற ஒரு அமைப்பை கொல்கத்தா நகரிலே நிறுவினார். அது ஒவ்வொரு ஆண்டும் பலதரப்பட்ட அறிஞர்களுடைய இந்தியா குறித்த ஆராய்ச்சிகளை மொழிவதற்கான இடமாக அமைந்தது. ஆராய்ச்சி கட்டுரைகள் வாசிப்பதோடு ஒவ்வொரு ஆண்டும் எழுதப்பட்ட கட்டுரைகளின் தொகுப்புகளை இந்திய இயல் குறித்து ஆரம்பகால ஆராய்ச்சி நூல்களாக வெளியிடத் தொடங்கினார்கள். இந்தியாவின் நிலவி வரக்கூடிய மொழி சார்ந்து இருக்கக்கூடிய ஒற்றுமை வேற்றுமைகளை கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினார். தெற்கு பகுதியிலே சமஸ்கிருத மொழியின் அளவிற்கே தொன்மை வாய்ந்த TAMIL மொழியும் இவர் அவ்வப்போது சிந்திக்கும்படியாய் செய்தது. ஆயினும் வடமொழியிலே இவர் கொண்டிருந்த ஆராய்ச்சி காலம் மிகவும் நீண்ட நெடியதாய் போனபடியால் TAMIL மொழி குறித்து நீண்ட ஆராய்ச்சிகள் அதிகம் இவர் மேற்கொள்ளவில்லை. இந்திய பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை வேற்றுமைகளை பட்டியலிட்டு அவற்றிற்கான காரணத்தை ஆராயத் தொடங்கினார். இவர் மொழியியல் சார்ந்த ஆராய்ச்சிகள் மிகவும் பிரபலமடைந்தாலும் பண்பாட்டுவியல், வரலாறு குறித்த இவருடைய ஆராய்ச்சிகள் அதிகம் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் அது குறித்து எதிர்த்தரவுகளும் இவர் காலத்திலேயே முன்மொழியப்பட்டன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்திய இயல் குறித்து பன்னாட்டு அறிஞர்களின் பார்வையும் இதன் பேரில் விழும்படியாகச் செய்த ஆகச்சிறந்த ஆளுமைகளுக்குள்ளே சர் வில்லியம் ஜோன்ஸ் அவர்களை முக்கிய புள்ளியாக நாம் கருதலாம். தன்னுடைய இறுதிக்காலம் வரையிலும் இந்தியாவில் தன் மனைவியுடனேயே வாசம் செய்ய வேண்டும் என்று ஆசையோடு தம்முடைய நிறைவு நிமிடங்கள் வரையிலும் இந்தியாவின் வரலாறு, இதனுடைய தொன்மை, இங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய கலாச்சார வளர்ச்சி, பண்பாட்டு தொட்டிலாக தெற்காசிய பகுதிகளிலே இந்தியா பெற்றிருக்கக்கூடிய முதன்மை ஆகியவற்றை குறித்து சீரிய ஆராய்ச்சிகளும் கட்டுரைகளையும் எழுதி பதிப்பித்தார். இவருடைய நிறைவு காலத்திற்குள்ளாக பல்வேறு நூல்களையும் அச்சிட்டும் மொழிபெயர்த்தும் வெளியிட்ட இவர் கொல்கத்தா நகரிலேயே இறந்துபட்டு போய் அங்கேயே இவருக்கான நினைவிடமும் புதைவிடமும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. லண்டனில் இருக்கும் செயின்ட் பால்ஸ் கத்தீட்ரல் என்ற தேவாலயத்தில் இவர் நினைவாக சிலை எடுப்பிக்கப்பட்டு ஆங்கிலேய அரசின் மூலமாய் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டு அதன் மூலம் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்திய முக்கிய ஆளுமையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் மொழியியல் குறித்து ஆராய்ச்சி செய்பவர்கள் யாரும் சர் வில்லியம் ஜோன்ஸ் அவர்களுடைய குறிப்புகளை கொள்ளாமல் இருக்கவே முடியாது. வடமொழி என்று இங்கே நாம் கொண்டாடும் தொன்மை சிறப்பு வாய்ந்த சமஸ்கிருத மொழி இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் குடும்பத்தின் ஒரு அங்கமாக அறிவித்து அங்கே தொன்மை மொழிகளாக இருக்கக்கூடிய கிரேக்கம் மற்றும் லத்தீன் மொழிகளை விடவும் கூட இது இன்னும் செழுமையான மொழி என்று பிரகடனம் செய்த முக்கிய ஆளுமையாக இவரை கருத்தில் கொள்கிறோம். இண்டாலஜி என்றழைக்கப்படும் இந்திய இயல் துறை, மொழியியல் ஆகியவற்றின் முதன்மை தந்தையாக இவரை கொள்வதில் எந்த குறையும் இல்லை.
வடமொழியின் சிறப்பை, அதன் தொன்மை திறத்தை இந்தியாவிற்கு உணர்த்துவதற்கென்று வந்த ஆராய்ச்சியாளர் போலே இவரை கருத்தில் கொண்டால் ஆங்கிலேய அதிகாரிகளால் ஏற்பட்ட சில நன்மைகளில் ஒன்றாக இவருடைய வருகையும் நாம் கருத்தில் கொள்ளலாம். சர் வில்லியம் ஜோன்ஸ் குறித்தும் அவர் எடுத்துக்கொண்டிருந்த மொழியியல் ஆராய்ச்சிகள் மற்றும் அதன் விளைவுகள் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.